நிற்கிறேன். மகரகமாவில் ஒரு இன்டர்வியூ உண்டு, ஒரு ஆளை கூட்டி கொண்டு வந்து நான் நிற்கிறேன். நேற்று விடிய வெளிக்கிட்ட நான் இப்போ வந்து இதில் ரோட்டில் நிற்கிறேன். 9 மணியில் நிற்கிறேன். இப்போ 1:30 ஆச்சுது. இன்னும் சாப்பாடும் இல்லை, தண்ணி வெண்ணியும் இல்லை. பாருங்க மகரகம எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. மகரகம என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இந்த ஆயுர்வேத டாக்டர் ஆக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க போயினோம். இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு அவைக்கு எந்த இடத்துல வந்து வேலை செய்ய போயினோம்ன்ற ஒரு விருப்ப முன்மொழிவுகளை வந்து கேட்டிருக்கிறோம். அதுக்கமையா வந்து இன்றைக்கு வந்திருக்கிறோம் நிறைய பேர்.
බස් එක ආවේ නැද්ද?
ஏன்
වටිනවද කියලා?
இதில் இருக்கிறேன் சரியோ, இன்னும் பஸ்ஸும் வரையில் நான் நிற்கிறேன். உங்கள் இன்டர்வியூ முடியலை, கன பேர் நிற்கிறாங்க. இதில் ஒரு அம்மா வந்து கேட்குறா, பஸ் வந்துட்டு தான் கன நேரம் இருக்கிறீங்களான்னு. நான் பஸ்ஸுக்கு இல்லை, சும்மா பொழுது போகிறதுக்கு இருக்கிறேன். சரியோ பாருங்க, இதுதான் மகரகம. முன்னுக்கு ஒரு சாப்பாட்டு கடை இருக்குது. அதில் பாருங்க, ஒரு பெட்டி கடை மாதிரி தான் மண்ணால் கட்டி கிடக்கு. மேலே ஓலை போட்டிருக்கணும். ஆனால் நல்ல பிஸ்னஸ். நன்றி, வணக்கம். சரியா பார்த்துட்டீங்களா? இதுதான் மகரகம. பாய் பாய்.